நோன்பு நோன்புயாம் இது இருந்தால் தான் அது நிலையாக இருக்கும் இந்த ருக்குனில் எது இல்லை என்றாலும் அது நிறைவேறாது இருந்தால் தான் நடக்கும் இது என்றால் நோன்பு நடக்காது அர்க்க அனுசியம் நோன்புடைய முதல் ருக்குன் என்ன முதல் நோன்புடைய இது இருந்தால் நோன்பு என்ன நீயத் நீயத்தை மேற்கொள்ளுது அல்லாஹ் ரபல் ஆலமீன் சொல்கிறான் وما امرو الا ليعبد الله مخلصين له الدين اناف الله ரபல் வணங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரபல் ஆலமீன் கட்டளையிட்டிருக்கிறான் இதை தவிர வேறு கட்டளை அல்லாஹ் கொடுக்கவில்லை الاخلاص niyawod toḍarubattaது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இன்ம அல்அமாலு எண்ணங்களை கொண்டுதான் செயல்கள் அமையும் இப்போ நியாத் நோன்பிற்கு கடமை கட்டாயம் நோன்பு இரண்டு வகைப்படும் நோன்பு ஒன்று நோன்பு இன்னொன்று நசிலான நுன்புண நோன்பிற்கு நீயத்தில்லாமல் அந்த நோன்பு நிறைவேறாது கடமையான நோன்பிற்கு நீயா இல்லாமல் அந்த நோன்பு நிறைவேறாது கட்டாயமாக நோன்பிற்கு நீயத் அவசியம் ஒவ்வொரு நோன்பிற்கும் நம்ம தான் மதத்தில் இருக்கக்கூடிய முப்பது நோன்புகளில் ஒவ்வொரு நோன்பிற்கும் நீயத்த அவசியமா நீயத்து இல்லாமல் ஒட்டுமொத்த கூட்டம் சொல்லுகிறது இத்திஃபா ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு நோன்பிற்கும் நீயத்து இல்லாமல் அவர் நோன்பை தொடர்ந்தால் அந்த நோன்பு அவருக்கு நிறைவேறாது மாலிகியா மாலிக் லஷ்மகுல்லா அவருடைய வழியை பின்பற்றுபவர்கள் மட்டும் இதிலிருந்து விதி வழக்கு முப்பது நாட்களுக்கும் ஒரு நீயத்து போகும் மாளிகவர்களிடத்தில் அவர்களை தவிர இருக்கக்கூடிய அனைத்து வெள்ளமாக்களிடத்திலும் ஒவ்வொரு முப்பது நாளில் ஒவ்வொரு நாளுக்கும் நீயத் அவசியம் எப்படி ஃபஜுருடைய வத்துக்கு முன்னால் ஃபஜுருடைய வத்துக்கு முன்னால் அவன் அடுத்த நாளுடைய நீயத்தை செய்திருக்க வேண்டும் அல்லாஹ்னுடைய தூத சொல்லல்லாஹு அழகுவ செல்ல சொன்னார்கள் ஆதாரம் மல்லம் யுபயத் ஸ்யாம் கபுலல் ஃபஜர் ஃபலாசியாம் யாரொருவன் நீயத்த இல்லாமல் நோன்பை அடைகிறான் அவனுக்கு நோன்பு கிடையாது யாருடைய ஹதீஸ் அல்லாஹுடைய தூதர் மகம் அது ரசூல் அல்லாஹ் சொல்லல்லாஹோ அலகிவ செல்லம் ஹதீஸ் எப்படி ஃபருதான நோன்பிற்கு ஃபஜருடைய வக்திற்கு முன்னால் நீயத்தை மேற்கொண்டு மேற்கொள்வது கட்டாயம் அது இல்லாமல் நோன்பு കയപുടിയും കാളി ஏதாவது இருக்கிறதா என்ன இருக்கிறது கேட்கிறார்கள் தங்கம் இருக்கிறதா வெள்ளி இருக்கிறதா வயணூரையும் இருக்கிறதா மருகதம் இருக்கிறதா என்று கேட்டார்களா என்ன கேட்டார் சாப்பாடு இருக்கா அதில் இந்த கும்சை ஐஷரந்திகள் ஆகிய சுமார்கள் உல்லா யார் அசுவதா சுகா நண்டா ஒரு நாள் உங்களுடைய வீட்டில் கேட்டு பதில் இல்லாமல்னு இருக்குமா பதில் இல்லாமல் யாருடைய வீடாவது இருந்து இருக்கிறதா வாழ்நாளே முகம்மது هل عندكم شيء لا يا رسول الله فاني اذا صائم அப்படி என்றால் நான் உண்டு சுபான் அல்லா அப்படி என்றால் நான் உண்டு இது எந்த நேரம் பகல் நேரம் இந்த நேரத்திலே கருத்து வேறுபாடு இருக்கிறது எந்த நேரத்திலே நசிலான நோன்பை சொன்னால் நோன்பாக கடமையா ஏற்றுக்கொள்ளப்பட்ட எல்லா விளமாக்களுடைய கருத்து என்னவென்றால் கபல சிவால் சூரியன் நேர் உச்சியில் வருவதற்கு முன்னால் எந்த நேரத்திலும் அவர் குடிக்காமல் காலையிலிருந்து குடிக்காமல் பசியாக இருந்தால் அவர் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீயத்தை கொண்டு நோன்பை நிற்கலாம் இப்போது சூரியன் நடு உச்சிக்கு வருவதற்கு முன்னால் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் காலையிலிருந்து பசியாக தாகத்தோடு இருந்தால் அவர் நோன்பை தொடரலாம் இது என்ன நோன்புக்கு நோன்புக்கு நீயர் அவசியம் நீயத்தை வாயால் மொழிவதால் மனதால் சொல்லுவதா வாயால் எப்படி மொழிவது ஆதாரம் செயல்பாடுகள் எல்லா உலமாக்கிடத்தில் தனிப்பட்ட கருத்தல்ல எல்லா உலமாக்கருடைய ஒட்டுமொத்த கூட்டமும் சொல்கிறது நீயாவை வாயால் மொழிதல் வித மார்க்கத்தில் புதுமையை ஏற்படுத்துதல் நீயா உள்ளம் சம்பந்தப்பட்டது எண்ணம் உள்ளம் சம்பந்தப்பட்டது உள்ளத்தில் இருந்ததை மொழிவதுதான் கடமையா எல்லாம்களிலும் தொழுகையில் பார்த்தால் நிற்பா தக்மீரை கட்டுவார் தொழுகிறேன் இமாமை முன்னோக்கி கிபிலாவை முன்னோக்கி இரண்டு ரக்காத்துகள் சரியாக வராது அது மறுபடியும் தொழுகிறேன் இமாமை முன்னோக்கி இரண்டு ரக்காத்துகள் கிபிலாவை முன்னோக்கி வராது மறுபடியும் இப்படி அவருக்கு பரு தொழுகை முடிந்துவிடும் அளவுக்கு நீயத்தை மேற்கொண்டு கொண்டு இருப்பார் அதுவெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நீயா கிடையாது நீயா உள்ளம் சம்பந்தப்பட்டது நாளை நோன்முன் ஒருக்கிறேன் அவ்வளவுதான் நாளை நோன்முன்னுறேன் மன அரச மன எண்ணினால் போதும் அதுதான் சுண்ணா அதுதான் குர்ஆன் சுண்ணாவுடைய வழிகாட்டல் நீயத்தை வாயால் மொழிதல் வித மார்க்கத்தில் புதுமையை ஏற்படுத்துதல் இரண்டாவது அடிப்படை இரண்டாவது குர் இது இல்லையென்றால் உண்பு கிடையாது அது என்ன அதுதான் நோன்புடைய விளக்கம் சூரியன் உதயமாவதிலிருந்து சூரியன் மறையும் வரை அல்லா தடுத்த அனைத்து காரியங்களையும் விட்டு விலகி இருத்தல் இதையெல்லாம் அல்ல தடுத்து இருக்கிறார் ரமதானுடைய காலை பொழுதுகள் சாப்பிடுவதை குடிப்பதை ரமதானுடைய நேரங்கள் சூரியன் உதய மாதல் இருந்து சூரியன் மறையும் வரை அல்ல தடுத்து இருக்கிறார் மனைவிமார்களோடு இணைவதை அல்ல தடுத்து இருக்கிறார் இது போன்ற காரியங்களை விட்டு முற்றிலுமாக தடுத்திருத்தல் இதை மீறினால் முன்பு அவருக்கு கிடையாது அல்லாஹ் ரப்பல் ஆலமின் சொல்கிறான் வகுலு வஷ்ரபு ஹத்தா யதபயன லக்குமுல் கைதுல் அபியத் மினல் கைதுல் அஸ்வத் அந்த சூரியன் உதயமாகக்கூடிய நேரம் கருப்பு நிறத்தின் நூலில் இருந்து வெள்ளை நிற நூல் வெளியாக கூடிய அந்த நேரம் வரை சாப்பிடுங்கள் குடிங்கள் என்று அல்லாஹ் ரபுல் கூறிவிட்டு நோன்பை முழுமையாக்குங்கள் இரவு வரை பசித்திருங்கள் இரவு வரை மூன்றாவது பொதுவானது அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும் அறிவுள்ளவராக இருக்க வேண்டும் சக்தி மிக்கவராக அந்த நோன்பை நோற்பதற்கு சக்தி உள்ளவராக இருக்க வேண்டும் மரிதாக நோயாளியாக இருக்கக்கூடாது பயணத்தில் அவர் இருக்கக்கூடாது பயணத்தில் நோயாளியாக இல்லாத எல்லா முஸ்லிமான ஆண்கள் மீதும் நோன்பு கடமை அவர் யாராக இருக்க வேண்டும் முஸ்லீமாக இருக்க வேண்டும் சிந்தனை உள்ளவராக இருக்க வேண்டும் பாலிவானவராக வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும் அந்த நோன்பை நோற்பதற்கு சக்தி உள்ளவராக இருக்க வேண்டும் நோன்பாளியாக அவர் பயணத்தில் இருக்கக்கூடாது நோயாளியாக பெண்ணாக இருந்தால் அந்த பயணம் நோயோடு ஹைத் நிஃபாஸ் அந்த அவர்களுடைய அந்த இரண்டு இரண்டு பருவங்கள் அந்த இரண்டு காலத்தை தவிர மற்ற காலத்தில் அவர்கள் இருந்தால் அவர்கள் மீது நோன்பு கடமை அந்த காலத்தில் இருந்தால் அவர்களுக்கு நோன்பு கடமை கிடையாது இந்த மூன்று நுக்குன்கள் நீயா இரண்டாவது காலையிலிருந்து இரவு வரை அந்த மகரிபுடைய அந்த இஃப்தாருடைய நேரம் வரை பசித்திருத்தல் தாகத்தோடு இருத்தல் மனைவி மகளுடைய இணையாமல் இருத்தல் மூன்றாவது அவர் முஸ்லீமாக சிந்தனை உள்ளவராக தெளிவானவராக சக்தியுடையவராக நோயாளியாகவோ பயணத்தில் இல்லாமலோ ஹைதாகவோ நிஃபாஸுடைய பெண்களாகவோ இல்லாமல் இருந்தால் அவர்கள் மீது நோன்பு